Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் மண்ணின் மைந்தர் IOB பாலா அவரது குழந்தை காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்ப துணையோடு பூவை அங்காள பரமேஸ்வரி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றிய நாம் தமிழர் கட்சியுடைய ஒன்றிய தலைவர் ஏ அடைக்கல ராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார்கோவில் ஒன்றிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒன்றிய தலைவர் ஏ அடைக்கலராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கருப்பையா மெஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் மற்றும் ஆறுபடை மென்ஸ்வேர் உரிமையாளர் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. போய் தூக்குங்க, போய் விழா கமிட்டி பாத்துக்கிறட்டு வீரர்கள் சப்ஜெக்ட் உட்காருங்க, சப்ஜெக்ட் உட்காருங்க. இப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் அண்ணே உட்காருங்கண்ணே, விழா கமிட்டி பாத்துக்கிறவாங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல்கம்மாய் தாண்டிக்கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளையின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக டச் அண்ட் டச் மென்ஸ்வர் சார்பாக உரிமையாளர் ரமேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. காயமானே அப்போ ஒரு ஆள் சப்ஜெக்ட் வரைக்கிங்க, கையை தூக்கிட்டு இருங்க. டச் அண்ட் டச் மென்ஸ்வர் உரிமையாளர் ரமேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல்கம்மாய் பூமிநாதன் விவசாயி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரணி முன்னாள் ராணுவ வீரர் சூசையருள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி எம்பி கே நண்பர்கள் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மணியங்குடி ஸ்ரீ வாழொலிக்க கருப்பசாமிகள் விரைந்த ஆடுகள் நோக்கி வாங்க. அண்ணே மணியங்குடி மணியங்குடி உள்ள வந்து உட்கார்ந்துருங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம். மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கதிரேச ஸ்தபதியார் மற்றும் கதிர்கார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் மண்ணின் மைந்தர் IOB பாலாவரது குழந்தை காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்பர் துணையோடு பூவை அங்காள பரமேஸ்வரி குழு வீரர்கள் துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக வரலாற்றில் உலக நாடுகள் கூடும் ஐநா சபையில் எந்த ஒரு மொழிக்கும் இடமில்லாத சூழ்நிலையில் தமிழில் இடம்பெற்ற யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வாசகத்தை எழுதிய கணியன் பூங்குன்றனார் பிறந்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் IOB பாலாவரது குழந்தை காளை துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே கவி என்ன பூரா நீங்க தான் கூப்பிட்டு வச்சு முன்னாடி நிக்கிறீங்க, கொஞ்சம் பின்னாடி கூட்டு வாங்க தயவு செய்து. பூரா உங்க ஆடியன்ஸை வச்சுக்கிட்டு நீங்க முன்னாடி அப்படி ஃபுல்லா மறைச்சு வச்சுக்கிட்டியா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்வில் களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி எம்பி கே நண்பர்கள் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மணியங்குடி ஸ்ரீ வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு.
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக வரலாற்றில் உலக நாடுகள் கூடும் ஐநா சபையில் எந்த ஒரு மொழிக்கும் இடமில்லாத சூழ்நிலையில் தமிழில் இடம்பெற்ற யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வாசகத்தை எழுதிய கணியன் பூங்குன்றனார் பிறந்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றிய நாம் தமிழர் கட்சியுடைய ஒன்றிய தலைவர் ஏ அடைக்கலராஜ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, டச் அண்ட் டச் மென்ஸ்வேர் உரிமையாளர் ரமேஷ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி எஸ் ஆர் பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதிய அதி அறிமுகம் அடுத்த அடுத்து அனுப்புவோம் போட்டோகிராபி. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதிய அறிமுகம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த பரிசு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எடுத்த அனுப்பும் போட்டோகிராபி புதிய அறிமுகம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஹலோ ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட IOB பாலா அவரது காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்ட மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல்கம்மாய் தாண்டிக்கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளையின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறிக்கிற காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில்
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது,
வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என
கொஞ்சு திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது காலை காலை களமவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடம் நிறைவுற்ற. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகர்பர் துணையோடு ஆகாஷ் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொல்லங்குடி சவுந்தர விநாயகர் இளைஞர் மன்றம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அப்ப இந்த முன்னாடி நிக்கிற வந்தா அங்க பேசுற, இல்லாட்டா நீங்க வந்து பேசுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா, ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஆர் எம் எல் கருணாநிதி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்றல் நகர் சக்திவேல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வட்டமஞ்சி இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமையில் புதியதாக அறிமுகம் செய்யப்பட்ட எடுத்தா அனுப்புவோம் போட்டோகிராபி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
எடுக்கலினால் அனுப்பின நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
போட்டினா அதனையா போட்டி,
காலையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய வடமாடு புகழ் செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளையின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல் புஞ்சை அழகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தகுதி பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் எம் எல் கருணாநிதி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புலிக்கம்மாய் கே ஆர் கே ஐஸ்டின் சாவினா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா என பொறுத்திருந்த வார்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க.
கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மீனால் சவுண்ட் சர்வீஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ்.
கடைசி கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி வடமாடு புரூஸ்லி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் விநாயகம் பிரதர் சார்பாக ஜிபே இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்வம் டீ ஸ்டால் உரிமையாளர் சார்பாகவும் விநாயகம் பிரதர் சார்பாக ஜிபே இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி நிமிடங்கள் இங்கிட்டு வந்துருங்க ஓரமா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? கண கணவாய் கருப்பர் துணையோடு பூவை அங்காள பரமேஸ்வரர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்வு களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி எம்பி கே நண்பர்கள் காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக மணியங்குடி ஸ்ரீ வாழ்வலிக்கு கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம்.
பாச பறவை அஜித்தனே தங்களது அணியை விரைந்து மைதானத்தில் கொண்டு வந்திருங்க. பாச பறவை அஜித்தனே.
அண்ணே மணியங்குடி டீமுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. சுற்று அறிவிச்சு உள்ள வந்துட ஒரு தனி சிறப்பு இருக்கு. அந்த பேரை காப்பாத்திக்க உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே கே கோவில் விக்கி தமிழன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் மண்ணின் மைந்தர் IOB பாலாபரது குழந்தை காளை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்றல் நகர் விக்கி தமிழன் உறவுகள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவோ
கணவாய் கருப்பர் பூவை அங்காள பரமேஸ்வரி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
சீட்டி வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காளை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அப்ப ஆரவாரம் பண்ணக்கூடாது. இதற்கடுத்த சுற்றில் தற்சமயம் களமிறக்கப்பட வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி எம்பி கே நண்பர்கள் காளை. மணியங்குடி டீம் வந்துட்டீங்களானே? மணியங்குடி வாங்கண்ணே வாங்கண்ணே, சூப்பர். மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கும் கருப்பசாமி குழு வீரர்களுக்கு அடுத்து பாசாங்கர் எஸ் எம் டி இந்த டீம் மாதிரி உள்ள வந்துருங்க.